Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு மணிக்கட்டி பொட்டல். இது நாகர்கோயிலேருந்து வந்தாச்சுனாக்கி பீச் ரோடு, NGO Colony, இடத்துல வந்து கோயில் உள்ள மணிக்கட்டி பொட்டல். இதில் ராமபுரம். இதில் வந்துட்டு ஒரு பதினாறு அடி பாதையில் ரெண்டு பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. ஒன்று வந்து கிழக்க பார்த்து, ஒன்று வந்து மேற்க பார்த்து. இது இந்த ஊர் சரௌண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா பெருங்குளம், வெள்ளாளன் விளை, இலந்தைத்தட்டு, காற்றாடித்தட்டு, பொட்டல் விளக்கு ஜங்ஷன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கோயில் விளை, NGO Colony, குஞ்சன் விளை, இதெல்லாம் சரௌண்டிங்ஸ் ஊர்கள் வரும். இதில் நீங்கள் இந்த சரௌண்டிங்ஸில் ஃபுல்லாட்டுமே நம்மகிட்ட வந்துட்டு நிறைய வீட்டு மனைகள் இருக்குது. வீடு போடுறதுக்கு நீங்கள் வந்து சிம்பிளான பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னாக்கி உங்கள் பட்ஜெட்டுக்கு எந்த பட்ஜெட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு லேண்டுகள் காணிக்கலாம். ஸோ நிறைய நம்மக்கிட்ட நிறைய ஓனர் வந்துட்டு டைரெக்டாக விற்க சொல்லியிருக்காங்க. மணிக்கட்டி பொட்டல், வெள்ளாளன் விளை, கோயில் விளை, இலந்தைத்தட்டு, காற்றடித்தட்டு, பொட்டல் விளக்கு ஜங்ஷன், பொட்டல், ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாலேயும் வந்து நமக்கு வந்து நிறைய பிளாட் இருக்குது. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணுவீங்க. ஓகே, thanks for வாட்சிங்.